வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பீட்ரூட் மசாலா பொறி. இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய சைஸ் பீட்ரூட்டில் தோலை நீக்கிட்டு பொடியாக சீவி எடுத்திருக்கேன். பீட்ரூட்டில் ஈரப்பதம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால் பீட்ரூட்டோட சாறை ஓரளவுக்கு புழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் பவுலில் சேர்த்துக்கலாம். ஈரப்பதம் அதிகமாக இருந்ததுன்னா பொறி சீக்கிரமே நமத்து போயிடும். பீட்ரூட் ஜூஸை வீணாக்காமல் கொஞ்சமாக திக்கான பால் சேர்த்து குடிச்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பால் சேர்க்கும்போது பீட்ரூட்டோட பச்சை வாசம் குறைஞ்சிரும். பீட்ரூட்டை பவுலில் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி, அடுத்ததாக காரத்துக்காக மிளகாய்த்தூள். இந்த மிளகாய்த்தூள் நல்லா காரமாக இருக்குங்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வறுத்த பொட்டுக்கடலையும் நிலக்கடலையும் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் கட்டாயமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். லெமன் ஜூஸ் ரொம்ப சேர்க்காதீங்க, கொஞ்சமாக சேர்த்தா போதும். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக தான் நான் பொரி சேர்க்க போகிறேன். அப்போ தான் பொரி சீக்கிரமாக நமத்து போகாது. இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பொரியை சேர்த்துக்கிறேன். ஆரம்பத்தில் கொஞ்சம் பொரி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா பொரியோட மொறுமொறுப்பு அப்படியே இருக்கும். எல்லா பொரியையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா சீக்கிரமே நமத்துரும். அதனால் இப்போதைக்கு கொஞ்சோண்டு பொரி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா சாப்பிடும்போது அப்பப்போ பொரியை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பீட்ரூட் மசாலா பொரி ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.